அது லைவில் போட்ட முடி சரியாக தெரியலைங்க. ஒரு சி ஒரு ரெண்டு நிமிஷத்து வீடியோ மட்டும் போடுற பார்த்துக்குங்க. இது கத்திரி நாற்றுங்க. கத்திரி நாற்றெல்லாம் களை வெட்டிகிட்டு இருக்குதுங்க. இன்னொரு அக்கா வந்தாங்க, களை வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்களேன், கத்திரி செடி களை வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. லைவில் உங்களுக்கு பார்க்குறக்கு என்னமோ மாதிரி தெரிஞ்சது, நானும் தான் பார்த்தேன். பாருங்க, சிம்பிளாக முடிச்சுக்கிறேன். செங்கீரை
போட்டு
இது தாங்க செங்கீரை, நல்லா பார்த்துக்குங்க.
இல்லை,
தெரியுதுங்களா செங்கீரை?
ரெண்டு பேர் கேட்டாங்க. நாங்கள் வந்து வெங்காயம் வச்சுட்டு வந்த ரோட்டில் அப்புறம் சொன்னால் வேறு இருந்தால் சொல்லுங்க.
அது வந்து பீட்ரூட் கீரைங்க.
இந்த மாதிரி
இது வந்து பீட்ரூட் கீரைங்க.
நம்ம ஆரோக்கியத்தை கூட்டிட்டு வரதே உங்களுக்கு வேலை சோ நமக்கு சோறு தொந்தரவு இல்லாத இருக்குமா.
செக்கச்செவேன்னு இருக்குங்க. செங்கீரைன்னு வாங்கிடாதீங்க, இது பீட்ரூட் கீரை.
கூட்டிட்டு வந்து பத்து ஐம்பது குடி இறங்கினா பிடுங்கினாலும் கூட காட்டாருங்க.
பாருங்க, கரிகாலம் கட்டியிருக்கிறேன். இன்னைக்கு தான் காட்டுக்குள்ள கொண்டு போய் கட்டணுங்க.
வீணா தோட்டம்.
இந்த அந்த பக்கம் கத்திரி.
மழை பெஞ்சதுனால கொஞ்சம் புல்லு இருக்குதுங்க. இது பிடுங்குற பக்குவத்தில் இருக்குதுங்க. அதையும் கிட்ட கொண்டு போய் காட்டிடுறேன். லைவில் உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியல, எனக்கே கஷ்டமாக போச்சு, என்னடா இப்படி போட்டிருக்கிற வீடியோன்னு.
பில்லு முளைச்சி வருங்க. இது மழையாக இருக்கிறதுனால புல்லு முளைக்காது.
பாருங்களேன், இருங்க. இது சிறுகீரைங்க, தெரியுதுங்களா? மூணு பாத்தி போட்டிருக்கிறேங்க. அப்படியே அந்த வீடியோ லைவில் வந்ததை போட்டுருங்க. இப்போது இது பாலாக்குங்க.
சொல்லுச்சு கட்டுறதுன்னா அவங்கள வந்து
இது களை வெட்டணும்னா கத்திரி செடி வந்துருங்க.
நல்லா இருக்கு கட்டுங்க.
கத்திரி செடி பூராமே இருக்குதுங்க உள்ள.
முடியாதுன்னா தண்ணி போட்டு வாங்கிக்குவாங்க. அதெல்லாம் நம்ம யாரும் செய்யணும்.
எல்லாம் பில்லை பூரா களை வெட்டி எடுக்கணுங்க முதல்ல.
அதெல்லாம் போட்டால் பிடிங்கி ஊற்றி நான் இது சந்தை மட்டும் பிடிங்கி வைக்கிறேன் உங்களுக்கு.
நம்ம வீடியோ லைவில் போட்ட முடி சரியில்லைங்க, அதனால் அப்படியே எடுத்து போடணுங்க.
அப்புறம் நம்ம புடி பிடிங்க களை வெட்டுறதாச்சு வீணா போயிருமில்ல. பிடுங்கிறதுனால பழுத்து அக்கடை புடுங்க. த கத்திரி செடி இருக்கு, பார்த்து புடுங்கணும்.
ரெண்டு பேர் வேலை செய்கிறாங்க.
நான் என்னையெல்லாம் லிஸ்ட்லயே சேர்த்துலீங்களா? லிஸ்ட்லயே நான் இல்ல.
லிஸ்ட்ல எல்லாம் ஒன்றும் சேர்த்துல. நம்ம விவசாயத்தை
டெவலப் பண்றீங்க, டெவலப் பண்றீங்க.
பண்ணு பண்ணு பண்ணுங்க,
இதெல்லாம் கத்திரி செடிங்க.
நல்லா பண்ணுங்க.
நம்ம ரெண்டு ஆள் வச்சு வேலை செஞ்சுக்கிறேங்க.
ஆமாப்பா,
நீ அடுத்து நானும் கூட செய்யணும்.
செய்யணும். கத்திரிக்காய் கண்டுபிடிக்கிறேன் பாப்பா. நான் தோட்ட விட்டு வரேன்.
நல்லா சொல்லு.
அப்படி சுத்தமாக பிடுங்க வேண்டாம், பிடுங்க. நான் இழுத்து விட்டு வரேன்.
சரிங்க.
நான் இழுத்து விட்டு வரேன்.
லைவில் சரியாக வராதனால தான் இது எடுக்க எடுத்து போட போடுறேனுங்க.
இங்கே களை வெட்டுறதேனோ உங்களுக்கு ரெண்டு அந்த அதுக்கு பார்த்தா
இல்லாட்டி நான் லைவ்லேயும் விட்டுருப்பேன்.
நான் களை இழுத்து விட்டு வரேன்.
இல்ல, சுத்தமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வெட்டுறது கொஞ்சம் சௌகரியமா இருக்கும்.
ஆ ஆமாம்.
அது மறுபடியும் அப்புறம் வெட்டி விட்டீங்கன்னா மறுபடியும் புல்லு உள்ள இருந்தா மறுபடியும் முளைக்கும்.
கத்திரி செடி பார்த்தீங்களா? ஒரு மூணு அடிக்கு ஒன்று வைக்கணுங்க. பக்கம் பக்கமாக வச்சா செடி வராது.